ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, we are what we are by the decisions we make. நாம் எந்த முடிவுகளை எடுக்கின்றோமோ அப்படிப்பட்ட மனிதர்களாகத்தான் நாம் இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் விடிய காலையில் எழுந்ததிலிருந்து உறங்க போகும் வரை எத்தனையோ முடிவுகள். எழுந்திருப்பதா அல்லது இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குவதா, காலை ஜெபம் செய்வதா அல்லது நேரடியாக திருப்பலிக்கு போவதா, கடமைகளை ஒழுங்காக முடித்துவிட்டு தயாரித்துவிட்டு பிறகு பணியை தொடங்குவதா இல்லையா, அன்போடு பாசத்தோடு பேசுவதா எரிந்து விழுவதா, செய்ய வேண்டிய வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பதா தள்ளி போடுவதா, இப்படியெல்லாம் பல்வேறு முடிவுகளை நாம் ஒவ்வொரு நாளும் எடுக்க வேண்டியிருக்கிறது. வாழ்க்கையின் முக்கியமான காலகட்டங்களில நாம் இன்னும் அதிகமாக முக்கியமான முடிவுகளை எடுக்க நேருகின்றது. பல நேரங்களில் தேர்ந்து கொள்ளப் போவது எது என்பது தெரியாமல் தத்தளிக்கிறோம். சில நேரத்துல ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்பது போல நம்முடைய முடிவெடுப்பது தள்ளாடுகின்றது. ஒரு சிறு குழந்தை கடைக்கு போகின்ற போது இரண்டு பொம்மைகள் வேண்டும் என்று கேட்கிறது. அம்மாவிடம் காசு போதுமான அளவு இல்லை, ஒன்றுதான் வாங்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். கடைசியாக வேண்டா வெறுப்போடு ஒரு பொம்மையை வாங்குவதற்கு சம்மதிக்கிறது. பொம்மையை வாங்கி அம்மா அந்த குழந்தையிடம் கொடுக்கிறார்கள். எடுத்துக்கொண்டு போகும்போதே மற்ற பொம்மையை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே போகிறது. அதுபோலத்தான் பல நேரங்களில் நம்முடைய வாழ்வும் அமைந்து விடுகிறது. நம்முடைய திருத்தந்தை அண்மையிலே சொன்னார், மிக சிரிப்பாக வந்தது. ஒரு பங்கு தந்தை அந்த பங்கை பராமரிப்பதை விட்டுவிட்டு இங்கிருந்து எப்போது வெளியே போவோம், இன்னும் பணக்கார பங்கிற்கு போவோம் என்று அதை பார்ப்பது. அவர் சொன்னார், அதே போல ஒரு பணியில் இருந்து கொண்டு இன்னொரு பணியை உற்று பார்ப்பது ஸ்பிரிச்சுவல் அடல்டரி என்று சொன்னார்.
கட்டிய மனைவியை விட்டுவிட்டு இன்னொருவருடைய மனைவியை பார்ப்பதற்கு அது சமம் என்று சொன்னார். முடிவெடுக்க முடியாமல் தடுமாறுவது, எடுத்த முடிவை செயல்படுத்தாமல் இருப்பது, ஏனோ தானோ என்று தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவது. பாருங்க, இன்றைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாரும் நல்ல முடிவெடுக்க வேண்டும், நல்ல முடிவெடுக்க மற்றவர்களை தூண்ட வேண்டும் என்று அழைப்பதைத்தான் ஆண்டவர் நமக்கு எடுத்துரைக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். பாருங்கள், மோசேயின் தலைமையில எத்தனை அற்புத செயல்கள், செங்கடலை கட்டாந்தரையாக்கி அவர்களை ஆண்டவர் வழி நடத்துகிறார். மாபெரும் வல்ல செயல்கள் எகிப்தில அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்க, பாலைவனத்தில கற்பாறையிலிருந்து தண்ணீர், வானத்திலிருந்து மன்னா, இறைச்சி வேண்டும் என்பவர்களுக்கு காடைகள், பகைவர்கள் மீது வெற்றிகள், எந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த மக்கள் என்பது தெரிகிறது. தொடர்ந்து யோசுவாவின் தலைமையில அவர்களை ஆண்டவர் வழி நடத்துகிறார். யோசுவா இன்றைக்கு செக்கேமில் முக்கியமான ஒரு இடம், அபிரகாமுக்கு, அந்த மக்களுக்கு, யாக்கோபுக்கு முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்துல ஒன்று கூட்டி you have to take a decision என்று அவர்களை அழைக்கின்றார். பாருங்கள், சில நேரங்களில நாம் ஆண்டவர் சார்பாக முடிவெடுப்பதா அல்லது உலக போக்கிலே போவதா, புலனின்பத்தை தாண்டி அதை தேடுவதா என்றெல்லாம் தோன்றும். We need to have the anamnesis, thinking of the past. ஆண்டவர் இது நாள் வரை செய்த அத்தனையையும் நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்த்தால் நல்ல முடிவுகள் எடுத்துதான் தர வேண்டும். தாயின் கருவறையை கல்லறையாக மாறி இருந்திருக்கலாம். குழந்தையாக இருந்தபோது கூட நாம் அழிந்து போயிருக்கலாம். அன்பான பெற்றோர், அருமையான குடும்பம், இத்தகைய உருவாக்கம், சிறப்பான அழைத்தல். யோசுவா அப்படித்தான். ஆண்டவர் உங்களுக்கு செய்ததையெல்லாம் நினைத்து பாருங்கள், இப்போது முடிவெடுங்கள். எகிப்தியரின் கடவுளையா, அமோரியரின் கடவுளையா, யாரை தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? ஆனால் ஒன்றை மட்டும் நான் தெளிவாக சொல்லுகிறேன், நானும் என் வீட்டாரும் ஆண்டவரையே தொழுவோம் என்று சொல்லுகிறார்.
இறை அழைத்தல் ஊக்குநர்கள், நீங்கள் எப்படி இருப்பீர்களோ தெரியாது, ஆண்டவரையே நான் பின்பற்றுவேன், அவருக்காக துன்புற நான் வந்திருக்கிறேன், அந்த துன்பத்திலே மகிழ்ச்சி காண இருக்கிறேன், நீங்கள் முடிவெடுங்கள் என்று அவர்களை கேட்கும் அளவுக்கு நம்பகத்தன்மையுடையவர்களாக இருக்க வேண்டும். நானும் என் சபையாரும் என் வீட்டாரும் என் குடும்பத்தாரும் என்னோடு வாழ்பவர்களும் ஆண்டவருக்குத்தான் முதலிடம் கொடுப்போம் என்று சொல்லுகின்ற அளவில் மக்களை தூண்டுகின்றார், பதிலளிக்க அழைக்கின்றார். பாருங்கள், மக்கள் மீண்டுமாக சொல்லுகிறார்கள், ஆண்டவர் தானே இவ்வளவு வல்ல செயல்களை எங்கள் வாழ்க்கையிலே செய்தார், நாங்கள் இன்றைய நிலையில் இருப்பது ஆண்டவரால் தானே, எனவே அந்த ஆண்டவரை நாங்களும் மறந்துவிட மாட்டோம். Example, the best vocation promotion. வாழ்க்கை முறை, எடுத்துக்காட்டான பேச்சு, செயல்பாடு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதே போலத்தான் இந்த நற்செய்தியில ஐந்து வாரங்கள் மட்டும் இந்த இரண்டாவது ஆண்டுல மார்க்கு நற்செய்தியில் இல்லாமல் யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரத்திலிருந்து இன்றோடு முடிந்து விடுகிறது. ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள் மீண்டுமாக அடுத்த வாரத்திலிருந்து நாம் மார்க்கு நற்செய்தியிலிருந்து ஆரம்பிப்போம். யோவான் நற்செய்தியின் ஆறாம் அதிகாரத்தின் கடைசி பகுதியை இன்றைக்கு வாசித்தோம். நானே வானிலிருந்து இறங்கி வந்த உணவு, என்னிடம் வாருங்கள், என்னை உண்டால்தான் வாழ்வு. அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை, முணுமுணுக்கவில்லை என்பதற்காக ஆண்டவர் அவர்களோடு சமரசம் செய்து கொள்ள விரும்பவில்லை. என் உயிரையே கொடுக்கிறேன், உங்களுக்கு உணவாக கொடுக்கிறேன் என்று சொன்னால் நம்ப மாட்டேன் என்கிறீர்களே. சிலுவையை பார்த்தால், நான் உயர்த்தப்படுவதை பார்த்தால் இன்னும் இடரல்படுவீர்களே, இருந்தாலும் நான் மாற்றிக்கொள்ள முடியாது என்று ஆண்டவர் திட்டவட்டமாக இருக்கிறார். எத்தனையோ பேர் ஒகேஷன் ப்ரமோஷன் சமயத்திலே கூட வானத்தை வில்லாக வளைக்கலாம், மணலை கயிறாக திரிக்கலாம், இப்படியெல்லாம் இருக்கலாம், அப்படியெல்லாம் இருக்கலாம் என்று நிறுவனங்களை காட்டி மற்றவர்களை அழைக்க நினைக்கிறார்கள். பாருங்கள், அதை தாண்டி என்னை பின்பற்றி வந்தால் நீங்கள் துன்புற முடியும், ஆனால் மகிழ்ச்சியோடு இருக்க முடியும், நிம்மதியோடு இருக்க முடியும், உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்க முடியும் என்று சொல்லி சவாலை காட்டி அவர்களை அழைக்கும் போதுதான் உண்மையாகவே அதற்கு அர்த்தம் உண்டு.
இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன், இல்லை உருவகமாக பேசினேன், அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, முணுமுணுக்கிறீர்களே, போய்விடாதீர்கள் என்றெல்லாம் நினைக்கவில்லை. போய்விட்டார்கள். மீதி இருக்கிறவர்களை பார்த்து, நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? போக வேண்டாம் என்ற ஆசை ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னுரிமையை மதிக்கிறார், அவருடைய சுதந்திரத்தை மதிக்கிறார். நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? பேதுருவின் பதில், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? உம் உடலை கொடுக்கிறேன் என்று சொன்னேன், உம் வார்த்தையும் எங்களுக்கு உணவுதான், வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. ஆண்டவரை பற்றி கொண்டு அன்றைக்கு சரியான பதில் சொல்லுகிறார். பின்னாளில் அவரும் தடுமாறலாம், ஆனால் அந்த நேரத்துல பேதுரு இப்படி பாராட்டக்கூடிய விதத்துல ஆண்டவரை பின்பற்ற மற்றவர்களுக்கும் வழிகாட்டுகிறார். உம்மை விட்டு போக மாட்டோம் என்று. ஆண்டவரை விட்டு ஒருபோதும் போகக்கூடாது. நம்முடைய முடிவுகள் நல்லதாக இருக்க வேண்டும், நிலையானதாக இருக்க வேண்டும், உறுதிப்பாட்டுடன் இருக்க வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ பேர் இப்படியும் இல்லை அப்படியும் இல்லை. இன்றைக்கு பார்த்து வாசிக்கப்பட்ட இரண்டாம் வாசகம் திருமணத்தை பற்றி. இங்கே திருமணம் செய்யாதவர்கள் நிறைந்திருக்கும் போது அதிலும் கூட அதே அர்ப்பணம், திருமணம் அர்ப்பணம். ஆண்டவர் திருவைக்கு அர்ப்பணித்தது போல ஒருவர் ஒருவருக்கு பணிந்திருக்கிற அர்ப்பணம். ஒரு புதிய அருள் பணியான சொன்னார், நான் குருவானதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் அப்பா அம்மா ஒருவர் ஒருவருக்கு தங்களையே அர்ப்பணித்ததுதான் என்னை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க தூண்டியது என்று சொன்னார். அத்தகைய அர்ப்பணம். ஜெர்மனியில எனக்கு தெரிந்த ஒருவர் சொன்னார், ஆண்டவர் எனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாலும் நான் இவரைத்தான் மனைவியாக திருமணம் செய்திருப்பேன் என்று சொன்னார். நிலையான முடிவு, நிரந்தரமான அர்ப்பணம். இதற்குத்தான் ஆண்டவர் எல்லாரையுமே அழைக்கிறார். செஸ்டர்டன் சொல்லுகிறார், எஸ் பீப்புள் ரொம்ப குறைவு, அர்ப்பணிக்க வேண்டாம், கஷ்டம், வேதனை, துன்பங்கள் நிறைந்தது. நோ சொன்னால் காயப்படுத்த வேண்டும். எனவே பெரும்பாலோர் எஸ்ஐயும் நோயையும் சேர்த்து யோ பீப்புளாக இருக்கிறார்கள் என்று சொன்னார். We are saying yes and no at the same time. நீ தட்பமாகவும் இல்லை, வெப்பமாகவும் இல்லை, வெதுவெதுப்பாக இருக்கிறாய், உன்னை என் வாயிலிருந்து கக்கி விடுவேன் என்று ஆண்டவர் சொல்வதாக திருவழிப்பாட்டிலிருந்து வாசிக்கிறோம்.
நம்முடைய அர்ப்பணம் சரியாக இருக்க வேண்டும். நம்முடைய எஸ் நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். ஆண்டவரை பற்றிக் கொள்வோம், மற்றவர்கள் பற்றிக் கொள்ள வழிகாட்டுவோம். நம்முடைய அன்பு தாயின் எஸ் ஃபியாத் நம் எல்லாருக்கும் பாடம். அவரே நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமென்.